என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நன்கு அணியார் எப்படி நன்கணியார் அணுச்சு அப்படிங்கிறத நீங்க தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ அணியர் அப்படின்னா நெருங்கி இருப்பார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். இப்போ இந்த நன்கணியரை நன்கு கூட்டல் அணியர் அப்படிங்கிற பிரிச்சு எழுதலாம். அப்போ இதுல இருந்து ரெண்டு இன்ஃபர்மேஷன் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிட்டோமா? ஒன்று பிரித்து எழுதுறதுல என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம், நெக்ஸ்ட் சேர்த்து எழுதுல என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகேவா? இப்போ இது எப்படி பிரிஞ்சது அப்படின்னா புணர்ச்சி விதி ரூல் உங்களுக்கு நல்லாவே தெரியும். என்ன அப்படின்னா இங்கே வந்து இப்போ இந்த ஒரு வேடை வந்து நிலைமொழி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நன்னூல்லாம் வந்து கிளியராக சொல்லியிருப்பாங்க நிலைமொழி அப்படின்ட்டு. அடுத்து இந்த நிலைமொழியோட வந்து சேரக்கூடிய இந்த ஒரு வார்த்தையை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வருமொழி அப்படின்னு அர்த்தம். ஓகே, அப்போ நிலைமொழின்ட்டு சொல்ற வார்த்தை என்ன, வருமொழின்னு சொல்ற வார்த்தை என்ன, இது பேசிக் தெரியாதவங்க இதை நீங்கள் தெரிஞ்சுக்காங்க. ஓகேவா? இப்போ நான் இதை இதை யூஸ் பண்ணி தான் வந்து உங்களுக்கு ரூல் அப்படின்னா சொல்லுவேன். இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா உயிர்வரின் உக்குரல் மெய் விட்டு ஓடும் அப்படிங்கிற ஒரு ரூல் இங்கே யூஸ் பண்ணியிருப்பாங்க. என்ன அப்படின்னா உயிர் வரின், இப்போ வருமொழியில உயிர் வரின்.